மணி மண்டபமா
ஏ உச்சி படிப்பா உக பாட்டா ஒய்யாரமாய் மணி மண்டபமா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா பாழுங்களி மாய்க்க வந்தவரா
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாலுகளி மாய்க்க வந்தவரா.
நித்த திருநாள் கண்டவரா நீல வண்ணம் மேனி வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா பாழுங்களி மாய்க்க வந்தவரா.
எடுத்தவரா பாலுகளி மாய்க்க வந்தவரா.
பத்து அவதாரம் கண்டு பாதகத்து வந்த பரம்பொருளா நமக்காக ஆயிரத்தெட்டு மாசியிலே திருச்செந்தூர் கடலுக்கு நம் மக்களை காப்பதற்காக அவர் வந்து பதினெட்டு சாதிகளையும் ஒன்றாக்கி தொட்டு நாமமிட்டு தீண்டாமையை ஒழித்து தலைப்பாகை கட்டி நான் என்ற ஆணவத்தை அடியோடு அழித்து முத்திரி கிணறு வந்து முன்வினை தீர்த்த பகவான் அவருடைய தலத்திலே நாளை எட்டாவது திருநாள். ஐயா குதிரை வாகனத்திலே பவனி வரக்கூடிய நாள். சாமி தோப்பு ஊர்ல இருக்கிற எங்களுக்கெல்லாம் நாளைக்கு தான் திருநாள் என்று ஒவ்வொரு வீடுகளிலும் சுருள் வைத்து வரவேற்போம் ஐயாவை. அந்த அளவுக்கு அற்புதமான திருநாள் நாளை நடைபெற இருக்கிறது. முடிந்தால் எல்லோரும் வாருங்கள், நம்ம வீட்டுக்கும் வாங்க. வடக்கு வாசல்ல தான் வீடு இருக்கு, வர்றவங்க வாங்க. எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஒண்ணும் தந்த பிரியாணியா புள்ள சைவம் புள்ள நாங்கெல்லாம்.
அப்படியா?
ஐயா வீட்டு முன்னா திருவிழா நடக்கு, நாங்க பிரியாணியா வைப்போம்.
இருந்தாலும் விருந்து கொடுக்கலாமே.
வெஜ் பிரியாணியா நச்சிருவோம் ஐயா.
வெஜ் பிரியாணின்னா
அது உமக்கு தெரியாது. நீங்க புதுதா ஆடு மாடு வெட்டி திங்கிற ஆள்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
வெஜ் பிரியாணி.
ஆமா,
ஆ இல்லை, எங்க வீட்டில் சொல்லணும் ஐயா, வீட்டில் போய் அதான் வெஜ் பிரியாணி.
வெஜ் பிரியாணி அது தேவை ரகசியம் சொல்லப்படாது.
சரி.
வாங்க ஐயா. ஆமா, வெளியூருக்கு போறதுக்கு முந்தி தொப்பையாட்டம் நாளைக்கு எட்டாம் நாள் வந்துட்டு கலகலப்போடு வந்துட்டு போங்க. ஆமா, ரொம்ப சிறப்பு ஐயா தருவார். ரொம்ப அற்புதம். நாலு மணிக்கெல்லாம் வாகனம் எடுத்து வேட்டையாடி போகிற காட்சி எல்லாம் இருக்கிறது. உண்மையிலேயே கோடான கோடி பலன். ஆமா, அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. தோப்பு சுவாமி தோப்பு இந்த உலகத்துக்கே நெற்றி சுழிவுனை ஐயா அமர்ந்திருக்கிற அற்புத தலம், தரக்கூடிய ஒரு அற்புத தலம். அந்த தலத்திலே நீசன் வந்து ஐயாவை பிடித்து இழுத்தான்.
ஆமா,
நாலு பேரை கூட்டினா எவனுக்கா பிடிக்குமா?
பிடிக்காது.
நம்ம நாலாயிரம் பேர் கூட்ட உடனே நிறைய பேருக்கு பிடிக்குதா?
ஆமா,
சிவச்சந்திரன் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனா ஆயிரம் பல ஆயிரம் பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்க ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நான் நல்லா ஐயோ பேசுறாங்க இப்போ இல்ல இல்ல ஐயா பார்த்துக்கூடாது. ஆமா, எது வேணாலும் அவர் பார்த்தா தந்தவரும் நல்லவரும் தராதவரும் உருமுது.
நல்லவரா.
நல்லவர், தராதவரும் நல்லவர் தான். எல்லாரும் நல்லவர்கள் சொல்லக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். உலக கடவுள் என்பதை நிரூபிப்பதற்கு இன்று நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பல காரணங்கள் உங்களுக்கு தெரியும். பார், உலகத்திலே பூகம்பம், நேபாளத்துல பெரிய பூகம்பம், மலையெல்லாம் இழகுது, பனி உருகி போகிறது.
ஆமா,
இதெல்லாம் பார்த்து பயப்படுறோமா? ஐயா சொன்னது. அப்ப இது வரப்படாதுன்னு செய்யணும்? நல்ல பிள்ளையா வாழணும். நல்ல பிள்ளைன்னா எப்படி?
எப்படி?
பெரியவங்களை மதிக்கணும், தானம் மறக்கப்படாது, தர்ம செய்யணும். யாருக்கிட்ட பணம் மிச்சமா இருக்கோ எல்லாத்தையும் அங்கிட்ட கொண்டு தாங்க.
ம், நல்ல பிள்ளைன்னா அப்படி கொடுக்கும்.
அப்படித்தானே ஐயா?
அது ஐயா
நான் அப்படி சொல்லல மக்கா. எங்கிட்ட தந்தா அன்பாலயத்தின் பெயரால் இயலாதவருக்கும் இல்லாதவருக்கும் ஐயா ஒரு பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அன்பாலயத்தில் உறுப்பினர் ஆகுங்கள். எல்லோருக்கும் சிறப்பு தர ஐயா வருகிறார். உண்மையிலேயே இந்த கலகலப்பத்தோடு இந்த நிகழ்வை கண்ட உங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய அற்புத பாடலோடு நிறைவுக்கு வருவோம். ஐயா உண்டியா?
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. பச்சை நிற மேனியன பவள நிற வாயழகா.
பச்சை நிறமேனியன பவள நிறமாயழக பற்கடலில் ஆடியல்லோ வாரரையா வைகுண்டர்.
பச்சை நிற மெனி என பவள நிற வயலக மற்கடலில் அடி எல்லோ வராரையா.
பற்கடலில் ஆடியல்லோ வாரரையா வைகுண்டர்.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
தட்டுங்கோ தட்டுங்கோ, கைய தட்டுங்கோ, வேகமா அடிக்கிற அடியில ஐயா வரணும்.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே பெருமை வேட்டையாடி எல்லா பெருமையோடு வாரார் ஐயா.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே
பெருமை வேட்டையாடி எல்லா பெருமையோடு வாரார் ஐயா.
அன்பு கோடி வரகுதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. மலையா மலையழகா மரங்கள் உண்டு பண்ணி
மலையா மலையழகம் அமரங்கள் உண்டு பண்ணி அலையில்லாமல் இருந்து அண்டு வரும் வைகுண்டரு.
மலையா மலையா அழக மாமரங்கள் உண்டு பண்ணி அலையில்லாமல் இருந்து
என்னாச்சு? அலையில் அமர்ந்திருந்து அண்டு வரும் வைகுண்டரு.
அன்பு கோடி வரகுதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
என்ன இருந்து உறங்குன மாதிரி இருக்கு, இங்கிட்டு வாங்க ஐயா. உண்டியா
கருத்தமுத்து பொண்ணு போல வடிவழகன் வைகுண்டரு.
ஏகத்தமுத்து பொண்ணு போல வடிவாள கங்கை கொண்டரு கணத்தோரு தூரச்சம் போட்டு கடல் ஈட்டமாடி வாரா.
கருத்த முத்து பொண்ணு போல வடிவாலகன் வைகுண்டரு கணத்தருத்து ரச்சம் போட்டு கடலில்
தூராட்சம் போட்டு கடல் ஈட்டமாடி வாரா.
அன்பு கோடி வரகுதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
ஐயா ஐயா
கோலச்சாடா கொண்ட போட்டு கோர்த்த முத்து பல்லழகன்
கோலச்சாட கொண்ட போட்டு கோர்த்த முத்து பல்லழகன் கொடிய காலி அழிக்க வல்ல வாராரையா வைகுண்டரு.
கோலச்சடா குண்டா போட்டு கொத்த முத்து பல்லாலகன் கொடிய காலி
கொடிய காலி அழிக்க வல்ல வாராரையா வைகுண்டரு.
அன்பு கொடி பறகுதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
ஐயா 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 ஐயா
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி
பச்சை நல்ல பட்டு கட்டி பாரி வட்ட மேல கட்டி பகத்தேறி ஏறி அல்ல பார்க்க போற வைகுண்டரு.
பச்சை நல்லா பட்டு கட்டி பாரி வட்ட மேலே கட்டி பகத்தேரு ஏறி எல்லோ
பகத்தேரில் ஏறி அல்ல பக்க வர வைகுண்டரு. அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறகுதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட புகழுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட புவடுங்களே.
நன்றி மறவாதே நான்
நான் பெரிதென்று எண்ணாதே
அண்டி நட்பரை அகல
அகல நீ தள்ளாதே.
சத்தம் மறவாதே தன்னளவு நட்டம் காணாதே நாடாள்
தன்னளவு வந்தாலும் நாடாழ்வாய் என் மகனே,
பெருமை பெரியதப்பா, பெரிய
பெரிய திருமகனே,
அடக்கம் பெரியதப்பா, அறிவுள்ள
அறிவுள்ள என் மகனே,
நன்றி மறவானே நான் பெரிதன்று ஏண்டின பேரை அகலனே.
நான் பெரிதென்று எண்ணாதே, அகல நீ தள்ளாதே.
என் அன்பான இந்த அழகான ரெட்டார் குலத்துக்கு சொந்தக்காரர்களே, உண்மையிலேயே இன்னைக்கு கூடின கூட்டம் நேத்து வச்சிருந்தோம்னா ஏற்கனவே இருந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கும் இல்லையா? இருந்தாலும் இருந்தவர்கள் குறைவாக இருந்தாலும் சிறப்போடு இருந்தீர்கள். அதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அதனால இந்த நல்ல இடத்துல ஆண்டவனுடைய புகழ் பாடுவதற்கு என்னை அழைத்து பெருமை சேர்த்த இந்த அற்புதமான பெருமாள் சுவாமி கலாமன்ற நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை கேட்க அதான் கேட்டு ஒரு முதலா உம் இந்த நிகழ்வை இங்கு நடத்துகின்ற இடத்துல நல்ல ஒத்துழைப்பு என் சகோதர சகோதரிகளை உங்களுக்கு நான் நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். மைக்கை மாத்திருவோமா? எனக்கு மைக்கு யார்கிட்ட இருக்கு? என் மைக் எடுத்த ஆளை தந்துருங்க. ம் பத்தியா? ஹலோ, கொஞ்சம் மாற்றி வைப்பா, கொஞ்சம் ஷார்ப்பு குட்டி வை. வாழ்க்கையில இன்னைக்கு இதான் நிரந்தரம்படி. நாகரிக நாகரிகன்னு மனுஷன் நாகரிகத்துக்குள்ள விழுந்துக்கிறான். ஃபேன் இல்லாத காலத்துல பனை ஓலை குடிசையில உறங்கினது நம்ம தான். அன்னைக்கு அதுல உளுந்து யாரும் ஆமா. அதுக்கு பிறகு பனை ஓலை விசிறி வச்சு வீசிக்கிட்டோம். அப்போ விசிறி எல்லாருக்கும் தேவைப்பட்டுச்சு. கொஞ்ச நாள் கழிக்கல, இன்னும் கொஞ்சம் தூக்கி வை, ஃபேன் வந்துருச்சு. நம்ம ஆளுக்கு ஃபேன் இல்லைன்னா அப்புறம் உறக்கம் வராது. அதுக்காக இவனா, இவனுக்காக அதுவா?
அதானே.
எதுக்காக?
ம்
எதை கண்டுபிடிக்கிறோமோ அது புதுசா இருக்குது. முதல்ல ஏதோ வேண்டாம் வரப்பா வச்சிருக்கிறோம், ஆனா கடைசியில் அதுக்கு நாம அடிமையாயிரும். அதுதானே.
ஆமா ஐயா,
போனே இல்லாத காலத்துல நம்ம வெறும் லெட்டர் எழுதிக்கிட்டு ஹலோ வீடு முழுக்க சத்தம் போடுவான்.
சுத்துவான். ஆமா,
அது செல்போனா மாறிச்சு. இன்னைக்கு செல்போன் இல்லாத ஆளே கிடையாது.
கிடையாது கிடையாது.
செல்போன் எல்லாம் நாகரிகம்.
ம்
இல்லாதவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். செல்போன் இல்லாதவங்க கை தூக்குங்க, நான் வாங்கி தரேன், அதுக்கு தான் சொன்னேன்.
ம்
உடனே கை தூக்கு போயிடுது. இவ்வளவு நேரம் கை தூக்கல, நான் வாங்கி தரேன்னா படக்குன்னு கை தூக்குது.
அதானே,
உண்மையா சொல்லுங்க, செல்போன் இல்லாதவங்க கை தூக்குங்க, நான் வாங்கி தரேன்.
எல்லாருக்கும் இருக்கு ஐயா,
அப்ப எல்லார்கிட்டையும் இருக்கு. பாட்டி உங்ககிட்ட இருக்கா?
பாட்டிக்கிட்டே இருக்கு.
சிரிப்பு பாடுறா, சரோஜாதேவி சிரிச்ச மாதிரி இருக்கியா? சும்மா அம்மா
அப்படியா?
கோபி கோபி அந்த சரோஜாதேவி.
ஆ ஓ
அங்க பாருங்க, செல்போன் இருக்கா? நிறைய பேர் வெளிநா சென்னை கோயம்புத்தூர்ல இருக்கும் அம்மா அம்மா இருக்கு செல்போன் வாங்கி கொடுத்து போயிருது. அது மருமா மேல புகார்ல, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. கரெக்ட் அடிச்சியாலே எங்க இருக்க? நேத்து அஞ்சு சப்பாத்தி தாமல தந்தா.
ம் ராத்திரி பதினோரு மணிக்கு
ராத்திரி பதினோரு மணிக்கு அவன் கடை அடிச்சுட்டு அப்பதான் வாங்கியிருக்கான். அப்ப எழுப்பி சொல்ல, நீ அத்த அஞ்சு சப்பாத்தி தான், அஞ்சு சப்பாத்தி தான் கிளவிக்கு வேணுமாக்கு ஆனா கொடுத்துருக்கான்.
பார்த்தேளா? ம்
அதை இலக்கி கொடுக்கறதுக்கு செல்போன்.
ஆமா.
ம் செல்போன் அந்த ரெண்டு கால் உள்ள மனுஷனை மூணு கால் உள்ளது நாசமாக்கிட்டியா?
அது என்ன காலு தெரியாது.
தெரியாதோ? அங்க பாரு என்னமா அடிக்குது பாரு.
கால் இருக்கா?
ஆமா, missed call, dial call, received call.
சப்பிட்டு கால்.
இந்த மூணு காலும் இந்த காலை நாசமாக்கிட்டு போகுது.
ம் போச்சு.
அப்படிதானத்தா? ஆமா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இப்ப அந்நியனும் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க?
பெட்ரூம்ல ஒரே கட்டிலு. அவன் அப்படி திருப்பிப்பான், இவன் இப்படி திருப்பான். அவன் டச் போன வச்சு இங்க ராவிக்கிட்டு கிடக்கான், அவன் டச் போன வச்சு இங்க ராவிக்கிட்டு கிடக்கான்.
ஓஹோ.
ஆக புருஷன் பேசு பொண்டாட்டிக்கு தெரியல, பொண்டாட்டி பேசு புருஷனுக்கு தெரியல, ரெண்டு பேரும் பேஸ்புக்ல கிடக்கான்.
சப்பிட்டு
சப்புன்னு போயிட்டு வாழ்க்கை. ஆமா, வாட்ஸ்அப்பு எல்லாம் இப்ப அதுலதான்.
சப்பு
Hi hi, how are you, how are you. என்னெல்லாம் அடிக்கான் தெரியுமா? என்னெல்லாம் அடிக்க, என் பேரை போட நீதி இல்லையா, சிவானு தான் போட்டேன்.
என்ன
உடனே அடிக்கிறான், நீ பாயா கேளா
ஆ சந்தேகம்தான்.
எனக்கு அடிக்கான். நான் உடனே எதுவாக இருந்தால் உனக்கு பிடிக்கும்னு, இல்லை உன் பேர் சிவான்னு இருக்கே, சிவரஞ்சனியா சிவாசினியா அங்கே இருக்கோ எம்மா நீயாத்தா, ஐயா கடவுளே, இப்படி ஒவ்வொரு பேராக கேட்குறான்.
ம் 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 ஆமா.
உடனே வந்து எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோன்னே அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான்.
சரி.
அப்புறம் கேட்குறான் என்ன படிக்கிறேன்னு, என்ன என் வயசை பார்க்கணுமா? நான் உடனே கோயம்புத்தூரில் படிக்கணும், சும்மா விளையாடி பார்ப்பேன்.
ஆ ஆமா.
கோயம்புத்தூரில் எங்கன்னு உடனே உடனே அது ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கணும். அடுத்த நாள் அடிக்கான், hi dear, how are you, I love you.
sub சப்பிட்டு. ஆ பார்க்காமலே லவ்.
கொஞ்சம் பாருங்க, ம் உங்களை சொல்லலை தம்பி, அவனை சொன்னேன் வாட்ஸ்அப்பில்.
ஆமா.
இப்போ வாட்ஸ்அப்பில் என்னெல்லாம் வருதுங்கிறே.
அடிச்சவன என்ன?
நான் ஒரு அம்புக்குறி போட்டு நீளமாக ஒரு மைக் மாதிரி இருக்கே, இது என்னதுன்னு இப்படி ராவணேன். அது உடனே படிக்கிறீங்க ஒரு பச்சை வந்துச்சு.
சரி.
கொஞ்ச நேரத்தில் அம்புக்குறி விழுந்தது. ஒன்று அந்த அம்புக்குறியை தட்டுனே தான், ஹாய் டார்லிங், நீங்கள் சிவச்சந்திரன் தானே?
அது கேக்கு.
கேட்குது.
ஆ
ஒன்று இல்லை, நம்ம சொல்லுவ முடியும்?
ம்
கேட்குறேன், நீ சிவச்சந்திரன் தான், உனக்கு எதுக்கு இத்தனை மாலை?
ம்
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு நேரம் தான் மாலை விழும், உனக்கு என்ன எல்லா மாலை போடுக்காங்க, நீ தினமும் செத்து போனியான்னு கேட்டான்.
ம் ம்
என்னெல்லாம் தாங்கிட்டு வரேன் தெரியுமா? ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்க ஆட்கள்ல அவன் மூணு வருஷமா இருப்பான், மூணு வருஷம் சீக்கிரம் செத்துருவாங்க.
அவனுக்கு ஆசை,
அது ஆசை. ஏன்னா அது அவ்வளவு தூரம் நம்ம திங்குற சோத்துல அவ்வளவு நன்றி விசுவாசத்தில் இருக்கு.
கண்டிப்பா.
அவன் சீக்கிரம் எனக்கு சாவ பத்தி கவலை இல்லை. ஆனா அவன் வாட்ஸ்அப்பில் கேட்கறான், உனக்கு எதுக்கு இத்தனை மாலைன்னு. நான் கேட்டேனா நான் கேட்டேனா தான் இந்த மாலை கழுத்துல நடக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். மாலையும் போட்டு இந்த நடுவில் விட்டுட்டு சுத்தி கொட்டடிக்கானுள்ளே, ஏதாவது ஒரு காட்சி ஞாபகத்துக்கு இருக்கா? சொல்ல மாட்டேன்.